நான் வரும்போது நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தேன்.
ம்
கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரும்போது நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தேன்.
ஆ ஓகே ம் கரெக்டு.
இப்போ நான் ஒரு கஸ்டமராக கேட்குறேன், நான் ஏன் உங்ககிட்ட வாங்கணும், அதுக்கான ரீசன் சொல்லுங்க.
ஸோ ஒரு கஸ்டமர் வீடு வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா மேஜராக மூணு விஷயம் இங்கே பார்ப்பாங்க சார். ஒன்று, அவங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எந்த டைம் வந்தாலும் பஸ் வசதி இருக்கணும்னு நினைப்பாங்க சார். கோயம்புத்தூர் to மேட்டுப்பாளையம் ரோடு பிரிக்கால்கிட்ட எல்லா பஸ்ஸுமே நிற்கும் சார்.
ஓ சூப்பர்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பஸ் இருக்குது சார்.
ஓகே.
அப்போ அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்து வர தூரத்தில் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அது முகுந்தா சப்போர்ட் தான்.
ஓ ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்போ அவங்க ஓகே பண்ணுவாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கும் போது சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குன்னு நினைப்பாங்க சார். இப்போ நான் ஒரு வீடு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், என்னைய சுற்றி சுற்றி வீடு இருக்குன்னு நினைப்பல.
கண்டிப்பாக வீடு இருக்கு. ஆமாங்க சார்.
அப்போ ஒரு வீடு இல்லாத ஒரு இடத்துல வாங்குறதுக்கும் ஆல்ரெடி ஆக்குப்பையில் இருக்கிற ஒரு இடத்துல வீடு வாங்கும் போது எனக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடு வரும்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஓகே தான் சார்.
Okay.
மூணாவது வந்து மேஜராக இருக்கிறது பட்ஜெட் சார்.
பட்ஜெட்.
ஸோ ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வீடு இருக்கு, ஆனால் வீடு இருக்க இடத்துல இருக்கு, ஆனால் minimum பட்ஜெட்டாக இருக்காரு சார்.
Okay okay.
ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம் அப்படி தான் இருக்கும். நான் இங்கே மினிமம் இருபத்தொம்பது லட்சம் இருந்து கொடுக்குறேன்.
Super.
அப்போ டெஃபினெட்லி நீங்கள் மூணு சப்போர்ட் வாங்க. மேஜராக அக்சஸ்பிலிட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐநூறு மீட்டர், ரெண்டாவது சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்கு, மூணாவது பட்ஜெட் இருபத்தி ஒன்பது லட்சம் கொடுக்குறோம்.
Okay. ஓ
நாலாவது ஒரு பட்ஜெட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா வசதியுமே இங்கே ஆல்ரெடி இருக்கு. இங்க பாருங்க, ஸ்ட்ரீட் லைட் இருக்கு.
ஓ அகலமான ரோடு.
நம்ம நிக்கிற ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு. அதே மாதிரி நீங்க யூஸ் பண்ற வேஸ்ட் வாட்டர் எதுவுமே ரோட்ல போகாது, எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ். சேஃப்டிக்கு ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டிருக்கோம். என்ட்ரன்ஸ்ல ஆர்ச் கொடுத்துருக்கோம். அப்புறம் ரோட்ல ரெண்டு சைடு மரங்கள் கொடுத்துருக்கோம். இவ்வளவு வசதிகளோட இவ்வளவு அக்சசிபிலிட்டியோட இந்த பட்ஜெட்ல நீங்க மேட்டுப்பாளையம் ரோட்ல எங்க தேடினாலும் முகுந்தா சப்போர்ட்ல மட்டும்தான் வாங்கணும்.
மேஜராக கஸ்டமர் பயப்படுறது Loan.
ஆ
இனிஷியலாக ஒரு அமௌண்ட் கொடுத்தா கூட வட்டி அதிகமாகிடுமோ, அந்த லோனை பற்றின ஒரு அவேர்னஸும் இல்லை.
ஆ கண்டிப்பா இல்லாம இருக்குது இல்ல கண்டிப்பா.
அது கொஞ்சம் நீங்கள் உங்கள் சொல்யூஷனாக சொல்லுங்கள் சார்.
உங்க சேனல் மூலம் பாக்குறவங்க எல்லாரும் மேஜரா கேட்க வேண்டிய ரெண்டாவது கொஸ்டினே நீங்க கேட்டீங்க.
அந்த Loan பயப்படுறாங்க.
கண்டிப்பா. ஸோ இன்னைக்கு வியூவர்ஸ்க்கு சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சொத்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில பணமே இருந்தாலும் நீங்க Loan போட்டு தான் வாங்கினா நல்லதுன்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, Loan வந்து குறைந்த முன்பணம் வச்சுதான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. ஆனா Loan வாங்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா வட்டி ஜாஸ்தியா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வாங்காமலும் போயிடுறாங்க.
ஆமாம்.
ஆனா நான் சொல்லிக்கிறது வியூவர்ஸ்க்கு ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, நீங்க Loan போட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும். ஆனா அதுல நிறைய ஆப்ஷன் இருக்கு. பார்ஷியல் க்ளோசர், ஃப்ரீ க்ளோசர் அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்போ நார்மலா நீங்க Loan வாங்குறீங்க, அவங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் போட்டு தராங்க அப்படின்னா நீங்க இருபத்தஞ்சு வருஷம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே
நீங்க நார்மலா EMI கட்டினது போக வருஷத்துக்கு ஒரு டைம் ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ஒரு பார்ஷியலா பே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பிரின்சிபல் அசல்ல வர வச்சாங்கன்னா உங்களுடைய டென்யூர் வந்து ஒரு ஏழு வருஷத்துல முடிஞ்சிடும்.
ஓகே. ஓ அதில் இது
இன்னைக்கு நம்ம கிட்ட நிறைய பேர் லைவ் டெஸ்ட் சொல்ல முடியும்.
ஓ super sir. Okay
நிறைய பேர் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம் சொத்து வாங்கிட்டே இருக்காங்க.
ஓகே okay.
இப்படி நம்மளுடைய டெக்னிக்கலை யூஸ் பண்ணிக்கிட்டு. So அப்போ நீங்க வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு சின்ன பார்ஷியல் பே பண்ணீங்கன்னா உங்களுடைய டென்யூர் ரொம்ப கம்மியாயிரும், நீங்க வாங்குற லோனுடைய வட்டி ரொம்ப கம்மியாயிரும்.
ஓ
ஸோ Loan போட்டு வாங்கணும். அந்த லோனை சீக்கிரமா க்ளோஸ் பண்றதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கு.
hello everyone, welcome back to my channel. So இந்த வீடியோக்காக எங்கே வந்திருக்கோம்னா கோயம்புத்தூர் தான் வந்திருக்கோம். கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் ரோட்டில் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் நிறைஞ்சிருக்கிற ஒரு ஃப்ளாட்டுக்கு தான் வந்திருக்கோம். இங்கே என்ன பட்ஜெட்டில் கொடுக்குறாங்க, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்கன்றது சார் டிக்கெட் தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சூப்பராக இருக்கு சார்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளுடைய ப்ராஜெக்ட் பற்றி சொல்லிடுங்க சார் எல்லாமே.
ஓகே, ஆக்சுவலி வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் இந்த ப்ராஜெக்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல பெரியநாயக்கன்பாளையம் பிரிக்கால் கம்பெனிக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்ல மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் சார். இந்த இந்த லொ லொக்கேஷனில் மேட்டுப்பாளையம் ரோடுன்னு எடுத்துட்டிங்கன்னா கோயம்புத்தூர் டு ஊட்டி மேட்டுப்பாளையம் போகிற எல்லா பஸ்ஸுமே நம்ம பிரிக்கால் ஸ்டாப்பில் நிற்கும்.
Okay
பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான், walkable distance தான்.
super super okay
நீங்கள் ஒரு மளிகை கடைக்கு போகணும், ஒரு பேங்க்கு போகணும், ஒரு சூப்பர் மார்க்கெட் போகணும், இல்லை ஒரு ஹாஸ்பிட்டல் போகணும், எல்லாமே ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ஓகே. நம்ம சைட்டில் என்னென்ன அம்யூனிட்டிஸ் இருக்குங்க?
ஸோ இந்த ப்ராஜெக்ட் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது சைட்டு கொண்ட ஒரு கம்யூனிட்டிங்க.
ஓகே ஓகே
இது டோட்டலாக ஃபைவ் ஏக்கர்ஸ். ஆல்ரெடி ஒரு செவன்ட்டி வில்லாஸ் வீடு கட்டி குடியிருக்கிறாங்க.
ஓகே
ஸோ டெவலப்மெண்ட் எடுத்துட்டிங்கன்னா மேஜராக அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற வேஸ்ட் வாட்டர் எல்லாமே ட்ரைனேஜில் அண்டர் கிரவுண்ட் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே. ஓ
அது இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்குமே தனித்தனியாக வாட்டர் கனெக்ஷன். நீங்கள் ஒரு டேப் எடுத்துட்டிங்கன்னா ஒரு வீட்டுக்கு நல்ல தண்ணி கனெக்ஷன், உப்பு தண்ணி கனெக்ஷன் ரெண்டுமே இருக்கும் ரெண்டுமே இருக்கும்.
ஓகே. ஓ ஓ தனித்தனி. ஓ
இங்கே குடியிருக்கிறவங்க எல்லாருக்குமே தனியாக செப்பரேட்டாக இருக்கும்.
ஓகே
இங்கே ஒரு ஓவர் ஹெட் டேங்க் கட்டி எல்லா வீட்டுக்கும் வாட்டர் பைப் கொடுத்துருக்கோம்.
ஓகே.
ரோடு எல்லாமே முப்பத்தி மூணு அடி ரோடு, முப்பது அடி ரோடு அந்த மாதிரி கொடுத்துருக்கோம்.
ஓ நல்லா அகலமாகவும் இருக்குது.
நல்லா அகலமாக ப்ராடான ரோடு.
ஓகே.
முன்னாடி என்ட்ரன்ஸ்ல ஒரு கிராண்டான ஆர்ச் கொடுத்துருக்கோம்.
ஓ சூப்பராக இருக்குங்க.
ஸோ ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டு ஒரு கேட் போட்டிருக்கோம்.
ஓகே.
முன்னாடி வந்து எந்த பக்கமே சேஃப்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு என்ட்ரன்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டு ஒரு கவர் பண்ணியிருக்கோம். அது போக ரோட்ல ரெண்டு சைடுமே மரங்கள் கொடுத்துருப்போம். நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ஓ ஆமாம் சார், உள்ளே வரும்போது ஃபுல்லாக மரங்கள், வீடுகள் நிறைய இருக்குது.
ஃபுல்லே வந்து நல்லா கிரீனரி இருக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால நீங்கள் இப்போ வெளியூர்லேருந்து வர்றீங்க, சென்னை, பெங்களூர், மதுரை எங்கேருந்து வந்தாலுமே கோயம்புத்தூர் மெயின் காந்திபுரம் அங்கே இறங்குனீங்கன்னா ஊட்டி மேட்டுப்பாளையம் போகிற பஸ்ஸில் ஏறுனீங்கன்னா பிரிக்கால் ஸ்டாப் இறங்குனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் தான்.
சூப்பர் சார். சைட்டை சுற்றி என்னென்ன டெவலப்மெண்ட் இருக்குங்க?
ஸோ டெவலப்மெண்ட் எடுத்துட்டீங்கன்னா இப்போ நார்மலாக ஒருத்தர் வீடு கட்டி குடி வராங்கன்னா மேஜராக எதிர்பார்க்குறது ஸ்கூல்ஸ், குழந்தைகளை படிக்க வைக்கிற ஸ்கூல்ஸ்.
கண்டிப்பாக.
அப்புறம் அவங்களுக்கு மேஜர் எசென்சியல் திங்ஸ், ஒரு மளிகை கடைக்கு போகணும், ஒரு ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு போகணும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காலேஜுக்கு போகணும், அப்புறம் அவங்க ஒர்க் பண்ணாங்கன்னா கம்பெனிஸ், இதுதான் மேஜராக பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இந்த முகுந்தாஸ் அபோர்டு ப்ராப்பர்ட்டி, இந்த ப்ராப்பர்ட்டி பேர் வந்து முகுந்தாஸ் அபோர்டு. இந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து மேஜராக ஸ்கூல் எடுத்துட்டீங்கன்னா இந்த பெரியநாயக்கன்பாளையத்தில் ஜிகேடி மெட்ரிகுலேஷன் இருக்கு, ராமகிருஷ்ணா வித்யாலயா இருக்கு, அப்புறம் இமாக்குலேட் இருக்கு, விவேகம் இருக்கு, பேப்டிஸ்ட் இருக்கு. இந்த மாதிரி ஒரு அஞ்சு ஆறு ஸ்கூல் எல்லாமே ரொம்ப ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல ரீச் ஆகிற மாதிரி எல்லா ஸ்கூல் வேனுமே நம்ம சைட்டுக்குள்ள இருக்கிற குழந்தைகள் படிக்கிறவங்களுக்கு வந்து பிக்கப் பண்ணி ட்ரா பண்ணிடுவாங்க.
இப்போ ஏகப்பட்ட ஃபெசிலி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. Super super sir.
சைட்டுக்குள்ளேயே வரும் ஸ்கூல் வேனு.
Okay okay okay
அது இல்லாமல் கம்பெனி எடுத்துட்டீங்கன்னா ஒருத்தர் நார்மலாக ஒருத்தர் EMI கட்டணும் அப்படின்னா அவர் ஒரு வேலைக்கு போகணும். ஸோ அப்போ அந்த கம்பெனி மேஜராக தேவைப்படும். மேஜராக கம்பெனிஸ் எடுத்துட்டீங்கன்னா பிரிக்கால் இருக்கு, எல்எம்டபிள்யூ இருக்கு, சால்ஜர் இருக்கு, அதுக்கு மாதிரி ஒரு ஏழு எட்டு கம்பெனி இருக்கு, எல்லாமே மெயின்ல இருக்கு.
okay. Oh super. Okay.
So இவ்வளோ சொன்னதுக்கப்புறம் கஸ்டமர்ஸ் எதிர்பார்க்கறது என்னன்னா பட்ஜெட் தான் கேட்பாங்க.
Budget.
So single bedroom வீடு இருபத்தி ஒன்பது லட்ச ரூபாயிலேருந்து இங்கே பண்ணி கொடுக்குறோம்.
Oh okay
already நிறையா சிங்கிள் பெட்ரூம் வீடு கட்டி கொடுத்துருக்கோம்.
ஓகே
டபுள் பெட்ரூம் கீழேயும் மேலேயும் பண்றாங்க அப்படின்னா முப்பத்தி ஆறு லட்ச ரூபாயிலிருந்து பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே
ட்ரிபிள் பெட்ரூம் ரெண்டே முக்கால் சென்ட்ல டியூப்ளெக்ஸ் வீடு, மூணு பெட்ரூம் வீடு அந்த மாதிரி பண்ணோம்னா ஒரு ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா வரும்.
okay ஓகே. கஸ்டமைஸ்டா சார் நம்ம வந்து?
ஸோ எல்லாமே கஸ்டமைஸ்டு தான். நம்ம எப்படி கேட்குறோமோ அந்த மாதிரி தான் கட்டி கொடுப்போம்.
Okay okay ஓகே
இப்போ நார்மலாக வந்து ஒருத்தர் வீடியோ பார்க்குறாங்க அப்படின்னா மேஜராக எதிர்பார்க்கறத டெவலப்மெண்ட் பார்ப்பாங்க.
ஓகே okay
ரெண்டாவது ஆல்ரெடி குடியிருக்கிறாங்களா, அப்புறம் மூணாவது வந்து அவங்களுக்கு அக்சஸ் பண்ணுற டிரான்ஸ்போர்ட்டேஷன், நாலாவது வந்து பட்ஜெட்.
okay super.
ஸோ இதுதான் எதிர்பார்ப்பாங்க. இந்த இந்த ப்ராஜெக்ட் முகுந்தாஸ் அபோர்டு பொறுத்த வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் பக்கத்துல வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல வீடு தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி.
Super super sir.
இப்போ நிறைய பேர் என்ன சொன்னா கோயம்புத்தூர்ல நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம கிட்ட இருக்கு, ஒரு பத்து பன்னெண்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு.
Okay
ஆனா பஸ் ஸ்டாப்ல இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்ல தேடிட்டு இருக்கவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி.
ஓகே. நம்மளோட கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எல்லாம் ஸ்கொயர் ஃபீட்டில் எப்படி சார் இருக்கு?
ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா மேக்ஸிமம் வீடா தான் கட்டி கொடுக்குறாங்க. இடம் வந்து கம்மியா தான் வாங்குறாங்க, வீடா தான் கட்டி கொடுக்குறோம்.
சரி.
ஸ்கொயர் ஃபீட் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கட்டி கொடுக்குறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.
எல்லாமே ரெட் பிரிக்ஸ் வச்சு தான் கட்டி கொடுப்போம்.
ஓ சூப்பர்.
நீங்க கட்டி கொடுக்கும்போது வீடை வந்து நேரில் பார்க்கலாம், நம்ம என்ன ரேட்ல கட்டுறோம், எப்படி பண்றோம் அப்படிங்கிறத லைவா பார்க்கலாம். அதே மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் முன்னாடியே நம்ம வாங்க மாட்டோம், நம்ம ஒர்க்கை முடிச்சுட்டு தான் அவங்ககிட்ட வந்து பே பண்ணி வாங்குவோம்.
ஓகே. ஓ சூப்பர் சூப்பர்.
இப்போ அவங்க ஒரு ஒரு பிளாட் புக் பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய வீடு டைமென்ஷன்ஸ் எப்படி வேணும், ஹால் எப்படி வேணும், கிச்சன் எப்படி வேணும், பெட்ரூம் எப்படி வேணும், அவங்க ஒரு பிளான் கொடுத்துட்டாங்கன்னா அந்த பிளான்ல இருக்கிற மாதிரி தான் நம்ம கட்டி கொடுப்போம்.
அவங்களோட ப்ரிஃபரன்ஸ் தான்.
ஸோ அப்போ இன்னும் நம்ம வியூவர்ஸ் வர்றது ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நேரில் விசிட் பண்ணும்போது நான் சொன்ன விஷயங்கள் பஸ் ஸ்டாப்பு, மளிகை கடை, ஹாஸ்பிட்டல் எல்லாமே எவ்வளோ துறையில இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க.
சூப்பர் சூப்பர். Okay. Check பண்ணி கூட. ம்.
ஆல்ரெடி இங்கே நீங்கள் ஒரு விசிட் பண்ண பார்க்க வரீங்கன்னா நிறைய வீடு நம்ம கட்டி கொடுத்துருக்கோம்ல, இதெல்லாம் நீங்கள் லைவாக பார்க்கலாம்.
ஓகே.
எப்படிலாம் கட்டியிருக்கோம், சிங்கிள் பெட்ரூம் எப்படி கட்டியிருக்கோம், டபுள் பெட்ரூம் எப்படி கட்டியிருக்கோம், ட்ரிபிள் பெட்ரூம் எப்படி கட்டியிருக்கோம் அப்படின்னு ஒரு டைம் நீங்கள் செக் பண்ணிட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கட்டிக்கலாம்.
சூப்பர். என்னால் இப்போ ஃபுல் அமௌண்ட் கொடுக்க முடியாது. எனக்கு EMI Loan வசதி என்ன பண்ண முடியுமா?
ஆ கண்டிப்பா. இப்போ கஸ்டமர்ஸ் நிறைய பேர் யார் எல்லா யாரா இருந்தாலும் இன்னைக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்கன்னா Loan ஃபெசிலிட்டிஸ் தான் பண்றாங்க.
கண்டிப்பாக.
இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஒரு டிடிசிபி ரெரா அப்ரூவல் உள்ள ப்ராப்பர்ட்டி.
அப்ரூவல் இருக்கு.
ஆமா, டிடிசிபி அப்ரூவல் இருக்கு, RERA approval இருக்கு, அப்புறம் இங்க லோக்கல் பெரியநாயக்கன்பாளையம் அப்ரூவல் இருக்கு.
Okay. Oh
மொத்தம் மூணு அப்ரூவல் வாங்கியிருக்கோம்.
super. Okay.
So அதனால நீங்க வீடா போறீங்கன்னா நைன்டி பர்சன்ட் Loan எலிஜிபிலிட்டி இருக்குங்க. இப்போ நீங்க ஒரு கையில முன் பண்ணனா ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் இருந்தா மீதி எல்லாம் Loan வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
Super super. Okay. Down payment மாதிரி ஏதாவது பண்ணிக்கலாம்.
இப்போ எக்ஸாம்பிள் ஒருத்தவங்க வந்து Business பண்ணுவாங்க, ஒருத்தவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா கையில சம்பளம் வாங்குவாங்க.
Okay.
ஸோ எல்லா விதமான ப்ரொஃபைல்ஸுக்குமே நம்ம Loan பண்ணி கொடுக்குறோம். ஸோ அப்போ அவங்க முன் பணம்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் லேக்ஸ் இருந்தால் போதும்.
Super super. Okay
தாராளமாக முகுந்தா சப்போர்ட்ல ஒரு இடமோ வீடோ நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம்.
okay
இல்லை இது இதை விட பட்ஜெட் கொஞ்சம் கம்மியாக வேணும், கொஞ்சம் முன்னாடி வேணும் அப்படின்னாலும் நம்ம கிட்ட கவுண்டம்பாளையம் கிட்ட இருக்கு ப்ராப்பர்ட்டி.
okay.
காந்திபுரத்துல இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர், துடியலூர்ல இருக்கு, நரசிநாயக்கம்பாளையம் இருக்கு.
ஓ ஓ நம்மளது நிறைய சைட் இருக்குது நம்மளது.
இந்த ரோட்ல கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோட்ல மட்டும் ஒரு செவன் ப்ராப்பர்ட்டி இருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து சிட்டிக்கு பக்கத்துல வேணும்னாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓ super. Okay
சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி இருக்கணும், எனக்கு பட்ஜெட் கம்மியாக வேணும் அப்படின்னாலும் நம்ம ப்ராப்பர்ட்டி பண்ணி கொடுக்கலாம்.
okay
so கோயம்புத்தூர்ல மட்டும் நம்ம மேட்டுப்பாளையம் ரோட்ல ஒரு செவன் ப்ராப்பர்ட்டி, அதாவது எடுத்துக்கிட்டீங்கன்னா காந்திபுரம் பக்கத்துல கவுண்டம்பாளையம், Thudiyalur, Narasinayakkampalayam, அதுக்கடுத்து பெரியநாயக்கன்பாளையம், இதுக்கடுத்து வீரபாண்டி, Mathampalayam, Santhimedu, இந்த மாதிரி ஒரு ஏழு எட்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு நம்ம கிட்ட.
okay okay okay.
ஸோ வந்து அவங்க ப்ராப்பர்ட்டி லொக்கேஷன் சொல்லிட்டோம், ஆனால் பட்ஜெட் கேட்குறாங்க அப்படின்னா நார்மலா இந்த மேட்டுப்பாளையம் ரோட்ல பத்தொன்பது லட்ச ரூபாயிலேருந்து நம்ம வீடு பண்ணி கொடுக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டில இருந்து இருபத்தொன்பது லட்ச ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகும்.
Super super. Okay.
இதுக்கடுத்து மத்தம்பாளையம் எடுத்தீங்கன்னா பத்தொன்பது லட்ச ரூபாயிலிருந்து பண்ணலாம். டபுள் பெட்ரூம் ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து பண்ணலாம்.
Super.
Triple bedroom ஒரு முப்பத்தஞ்சு லட்ச ரூபாயிலிருந்து பண்ணலாம்.
ஓகே. இப்போ நான் இடமா வாங்குறேன்னா மினிமம் எவ்வளோ சென்ட்டில் வாங்கலாம்?
சார் மினிமம் இங்க முகுந்தா சப்போர்ட்ல வந்து ஒன்றரை சென்ட்லேருந்து வாங்கலாம்.
ஓகே.
மேக்ஸிமம் ஒரு ரெண்டரை சென்ட், மூணு சென்ட், மூணே முக்கால் சென்ட் எவ்வளவு வேணாலும் வாங்கலாம், தாராளமாக பண்ணலாம்.
ஒரு Investment பண்ணால் கூட நாளைக்கு நம்மளுக்கு இதுவாக இருக்கும். ஓகே.
இப்போ இங்கே இங்கே முகுந்தா சப்போர்ட்ல வாங்குறவங்க எல்லாருமே வீடு கட்டி குடி வரணும், இல்லைன்னா வாடகைக்கு விடணும், அந்த கான்செப்ட்ல வாங்குறாங்க.
ஓ ஓகே
என்ன காரணம்னா பஸ் ஸ்டாப்ல இருந்து ரொம்ப பக்கம். அப்போ வீடு கட்டி குடியிருந்தா தான் இதுல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஓகே. ஆமாம்.
Investment டுக்கு பாக்குறவங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி இருக்கு. அது வந்து எப்படின்னா பட்ஜெட் வைஸா கம்மியா பார்ப்பாங்க. ஒரு cent four to five lakhs, five to six lakhs அந்த மாதிரினா உங்களுக்கு நிறைய ப்ராப்பர்ட்டி நம்ம கிட்ட இருக்கு.
okay.
அவங்க வந்து என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னா Investment டுக்கும் போது கம்மியான பட்ஜெட்ல வாங்கி போடுவாங்க. ஃபியூச்சர்ல ஒரு ஃபைவ் டு செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு நல்ல ரேட்டுக்கு விற்கணும்னு நினைப்பாங்க.
ஓ சூப்பர்.
ஸோ அதனால Investment டுக்கு வேணும்னாலும் நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்கு. வீடு கட்டி குடி வரதுக்கு இருந்தாலும் நம்மகிட்ட ப்ராப்பர்ட்டி இருக்கு.
Okay. Super super.
So Mukundas அபோர்டை பொறுத்த வரைக்கும் ஒன் செகண்ட் பட்ஜெட் ரிமைண்ட் பண்ணிக்கிறேன். சிங்கிள் பெட்ரூம் இருபத்தி ஒன்பது லட்ச ரூபா வருங்க. டபுள் பெட்ரூம் கீழே மேலேயும் முப்பத்தி ஆறு லட்ச ரூபா வருங்க. ட்ரிபிள் பெட்ரூம் ரெண்டே கால் சென்ட்ல பண்ணா ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா வரும். ரெண்டே முக்கால் சென்ட்ல பண்ணா அறுபத்தஞ்சு லட்ச ரூபா வரும். ஒரு நாலஞ்சு பட்ஜெட்ல பண்றோம். நேர்ல விசிட் பண்ணி பாருங்க. முகுந்தாஸ் அபோர்ட்ல நான் சொன்ன டெவலப்மெண்ட்ஸ், அக்சசிபிலிட்டி, அப்புறம் இங்க குடியிருக்கிறவங்களுக்குலாம் எப்படி வீடு கட்டி கொடுத்துருக்கோம், நான் சொன்ன வசதிகள், ஸ்ட்ரீட் லைட்டு, நல்ல தண்ணி கனெக்ஷனு, அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ், குழந்தைங்க விளையாடுறதுக்கு பார்க்கு, சேஃப்டி வைஸ் எல்லாமே ப்ராப்பரா இருக்கு. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்ச ஒரு இடமோ வீடோ முகுந்தாஸ் அபோர்ட்ல வாங்கிக்கலாம். இல்ல இதை விட எனக்கு பட்ஜெட் கம்மியா வேணா நியர்பை ப்ராஜெக்ட் இருக்கு. எனக்கு இதை விட சிட்டிக்கு ரொம்ப பக்கமா வேணாலும் நம்மளுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கிறது கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு, பெரியநாயக்கன்பாளையம். மேட்டுப்பாளையம் ரோட எதுக்கு நிறைய பேர் விரும்புவாங்கன்னா, உங்களுக்கு ஊட்டினுடைய கிளைமேட் வந்து கொஞ்சம் ஜில்னஸா இருக்கும். இப்போ நல்ல வெயில்ல நிக்கிறோம், பட் இருந்தாலும் அந்த ஹீட் தெரியாது.
ஆமாங்க சார்.
இப்போ சிட்டிக்குள்ள போனீங்கன்னா அந்த ஹீட் வந்து ரொம்பவே நல்லா தெரியும்.
ஆமாம். Okay okay
so மேட்டுப்பாளையம் ரோடு வந்து உங்களுக்கு ஊட்டி ஃபேஸ்ல இருக்குது. இப்போ நீங்க ஏதாவது வெக்கேஷன் போகணும் அப்படின்னா ஊட்டி போய்க்கலாம்.
okay.
இல்ல கோயம்புத்தூர்ல ஒரு ஒர்க் இருக்கு அப்படின்னா கோயம்புத்தூர் போய்க்கலாம். ஸோ கோயம்புத்தூர் அண்ட் ஊட்டி ரெண்டுக்கும் சென்ட்ரல் பிளேஸ்.
Super.
So உங்களுக்கு Investment டுக்கும் வீடு கட்டி குடியிருக்கிறக்கோ இல்ல பக்கத்துல கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குது அப்படின்னா யாராவது ஒருத்தவங்க என்ன செய்வாங்கன்னா முதலீடு Investment டை வாங்கி வச்சு வீடு கட்டி வாடகைக்கு விடுவாங்க.
ஓ
ஸோ இங்க ஒரு டபுள் பெட்ரூம் வாடகை வீடு வாடகைக்குன்னா ஒரு பன்னெண்டாயிரம் ரூபா வாடகைக்கு போகும்.
ஓகே.
ஸோ எல்லாத்துக்குமே இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி.
Super sir.
நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஒரு பிடிச்ச ஒரு இடமோ வீடோ மேட்டுப்பாளையம் ரோடுன்னு இல்லை, பொள்ளாச்சி ரோடு, அவினாசி ரோடு, நிறைய இடத்துல நம்ம ப்ராப்பர்ட்டி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னா, பஸ் ஸ்டாப்ல இருந்து ரொம்ப பக்கமா இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் வசதி இருக்கிற ஒரு இடத்துல பஸ்ஸை விட்டு இறங்கி நடந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இது இல்லாம வீடுகள் நிறைஞ்ச ஏரியாவில் நிறைய பேர் பார்ப்பாங்க. இப்போ வந்தோடனே ஒருத்தவங்க ப்ராப்பர்ட்டி பார்க்குறாங்கன்னா காலி இடமா இருக்கும்.
ஓ
அவங்களுக்கு வந்து என்னடா யாருமே இன்னும் வீடு கட்டி குடி வரல, இது ஃபுல்லா வீடுகளா இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்தோடனே உடனே பிடிச்சிரும்.
இங்கே சுற்றி வீடுங்களா தான் சார் இருக்கு. ஆமாம். Okay okay
so அவங்க நேர்ல வந்து பார்த்தாலும் நம்ம மாடல் காமிக்கிறதுக்கு நிறைய வீட்ஸ் இருக்கு. கட்டிக்கிட்டு இருக்க வீடு என்ன குவாலிட்டியில கட்டுறாங்க, கட்டி முடிச்ச வீடு எப்படிலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத அவங்க ஒரு விசிட் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே.
ஸோ நேர்ல வந்து விசிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனல் பார்த்துட்டு வரவங்களுக்கு ஒரு ஆஃபர் இருக்கு.
ஓ
தாராளமா வாங்க, விசிட் பண்ணி பாருங்க. பிடிச்ச ஒரு வீடோ இடமோ நம்ம முகுந்தா சப்போர்ட்ல புக் பண்ணிக்கலாம்.
நான் வரும்போது நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தேன்.
ம்
கோயம்புத்தூர்லேருந்து மேட்டுப்பாளையம் வரும்போது நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் பார்த்தேன்.
ஆ ஓகே ம் கரெக்ட்.
இப்போ நான் ஒரு கஸ்டமராக கேட்குறேன், நான் ஏன் உங்ககிட்ட வாங்கணும், அதுக்கான ரீசன் சொல்லுங்கள்.
இல்லை கண்டிப்பா வியூவர்ஸுக்கு கண்டிப்பா இவருக்கு பெரிய அப்ரிசியேஷன் எனக்கு இருக்கு. என்னன்னா ஒரு வியூவர்ஸ் கேட்க வேண்டிய கொஸ்டினை நீங்க கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ ஒரு கஸ்டமர் வீடு வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா மேஜரா மூணு விஷயம் இங்க பார்ப்பாங்க சார். ஒன்று, அவங்களுக்கு வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எந்த டைம் வந்தாலும் பஸ் வசதி இருக்கணும்னு நினைப்பாங்க சார். கோயம்புத்தூர் டு மேட்டுப்பாளையம் ரோடு பிரிக்கால்ட்ட எல்லா பஸ்ஸுமே நிற்கும் சார்.
ஓ சூப்பர்.
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸும் பஸ் இருக்கு சார்.
ஓகே.
அப்போ அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்து நடந்து வர தூரத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா அது முகுந்தா சப்போர்ட் தான்.
ஓ ஓகே.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அப்போ அவங்க ஓகே பண்ணுவாங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கும் போது சுத்தி ஃபுல்லா வீடு இருக்குன்னு நினைப்பாங்க சார். இப்போ நான் ஒரு வீடு ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினைக்கிறேன், என்னைய சுத்தி சுத்தி வீடு இருக்குன்னு நினைப்பல.
கண்டிப்பாக வீடு இருக்கு. ஆமாங்க சார்.
அப்போ ஒரு வீடு இல்லாத ஒரு இடத்துல வாங்குறப்போ ஆல்ரெடி ஆக்குப்பையில இருக்கிற ஒரு இடத்துல வீடு வாங்கும் போது எனக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபைடு வரும்.
கண்டிப்பாக.
அப்போ இந்த ப்ராப்பர்ட்டி ஆல்மோஸ்ட் உங்களுக்கு ஓகே தான் சார்.
Okay.
மூணாவது வந்து மேஜரா இருக்கிறது பட்ஜெட் சார்.
பட்ஜெட்.
ஸோ ஒருத்தர் பஸ் ஸ்டாண்டு கிட்ட வீடு இருக்கு, ஆனா வீடு இருக்க இடத்துல இருக்கு, ஆனா minimum பட்ஜெட்டா இருக்காது சார்.
Okay okay.
ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம், அறுபது லட்சம், எழுபது லட்சம் அப்படிதான் இருக்கும். நான் இங்க மினிமம் இருபத்தொன்பது லட்சம் வந்து கொடுக்குறேன்.
Super.
அப்போ டெஃபினெட்லி நீங்க மூணு சப்போர்ட் வாங்க. மேஜரா அக்சசிபிலிட்டி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஐநூறு மீட்டர், ரெண்டாவது சுத்தி ஃபுல்லா வீடு இருக்கு, மூணாவது பட்ஜெட் இருபத்தி ஒன்பது லட்சம் கொடுக்குறோம்.
Okay. ஓ
நாலாவது ஒரு பட்ஜெட் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா வசதியுமே இங்க ஆல்ரெடி இருக்கு. இங்க பாருங்க, ஸ்ட்ரீட் லைட் இருக்கு.
ஓ அகலமான ரோடு.
நம்ம நிக்கிற ரோடு முப்பத்தி மூணு அடி ரோடு. அதே மாதிரி நீங்க யூஸ் பண்ற வேஸ்ட் வாட்டர் எதுவுமே ரோட்ல போகாது, எல்லாமே அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ். சேஃப்டிக்கு ஃபுல்லி காம்பவுண்ட் போட்டிருக்கோம். என்ட்ரன்ஸ்ல ஆர்ச் கொடுத்துருக்கோம். அப்புறம் ரோட்ல ரெண்டு சைடு மரங்கள் கொடுத்துருக்கோம். இவ்வளவு வசதிகளோட இவ்வளவு அக்சசிபிலிட்டியோட இந்த பட்ஜெட்ல நீங்க மேட்டுப்பாளையம் ரோட்ல எங்க தேடினாலும் முகுந்தா சப்போர்ட்ல மட்டும்தான் வாங்குவீங்க.
Super sir. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சார், இப்போ நம்ம மேஜராக கஸ்டமர் பயப்படுறது Loan.
ஆ
இனிஷியலாக ஒரு அமௌண்ட் கொடுத்தா கூட வட்டி அதிகமாகிடுமோ, அந்த லோனை பற்றின ஒரு அவேர்னஸும் இல்லை.
ஆ கண்டிப்பா இல்லாம இருக்குது இல்ல கண்டிப்பா.
அது கொஞ்சம் நீங்கள் உங்கள் சொல்யூஷனாக சொல்லுங்கள் சார்.
உங்க சேனல் மூலம் பாக்குறவங்க எல்லாரும் மேஜரா கேட்க வேண்டிய ரெண்டாவது கொஸ்டினே நீங்க கேட்டீங்க.
அந்த Loan பயப்படுறாங்க.
கண்டிப்பா. ஸோ இன்னைக்கு வியூவர்ஸ்க்கு சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, நீங்க சொத்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்க கையில பணமே இருந்தாலும் நீங்க Loan போட்டு தான் வாங்கினா நல்லதுன்னு நான் சொல்லுவேன். என்ன காரணம்னா, Loan வந்து குறைந்த முன்பணம் வச்சுதான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறாங்க. ஆனா Loan வாங்கும்போது என்ன நினைக்கிறாங்கன்னா வட்டி ஜாஸ்தியா வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ப்ராப்பர்ட்டி வாங்காமலும் போயிடுறாங்க.
ஆமாம்.
ஆனா நான் சொல்லிக்கிறது வியூவர்ஸ்க்கு ஒரே ஒரு விஷயம் தான் என்னன்னா, நீங்க Loan போட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும். ஆனா அதுல நிறைய ஆப்ஷன் இருக்கு. பார்ஷியல் க்ளோசர், ஃப்ரீ க்ளோசர் அந்த மாதிரிலாம் இருக்கு. இப்ப நார்மலா நீங்க Loan வாங்குறீங்க, அவங்க ஒரு இருபத்தஞ்சு வருஷம் போட்டு தராங்க அப்படின்னா நீங்க இருபத்தஞ்சு வருஷம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே
நீங்க நார்மலா EMI கட்டினது போக வருஷத்துக்கு ஒரு டைம் ஐம்பதாயிரமோ ஒரு லட்சமோ ஒரு பார்ஷியலா பே பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பிரின்சிபல் அசல்ல வர வச்சாங்கன்னா உங்களுடைய டென்யூர் வந்து ஒரு ஏழு வருஷத்துல முடிஞ்சிடும்.
ஓகே. ஓ அதில் இது.
இன்னைக்கு நம்ம கிட்ட நிறைய பேர் லைவ் டெஸ்ட் சொல்ல முடியும்.
ஓ super sir. Okay
நிறைய பேர் அஞ்சு வருஷம் ஆறு வருஷத்துக்கு ஒரு டைம் சொத்து வாங்கிட்டே இருக்காங்க.
ஓகே.
இப்படி நம்மளுடைய டெக்னிக்கலை யூஸ் பண்ணிக்கிட்டு.
okay.
So அப்போ நீங்க வருஷத்துக்கு ஒரு டைம் ஒரு சின்ன பார்ஷியல் பே பண்ணீங்கன்னா உங்களுடைய டென்யூர் ரொம்ப கம்மியாயிரும், நீங்க வாங்குற லோனுடைய வட்டி ரொம்ப கம்மியாயிரும்.
ஓ
ஸோ Loan போட்டு வாங்கணும். அந்த லோனை சீக்கிரமா க்ளோஸ் பண்றதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கு. நேரில் விசிட் பண்ணுங்க, அதை டெய்லி உங்களுக்கு நேரடியாக வீடியோவாக காமிக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நீங்க வாங்குனீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கூட சொத்து வாங்கிட்டே இருக்கலாம்.
okay okay
அதுக்கான நிறைய ஐடியாஸ்கள் நேரில் விசிட் பண்ணும்போது நம்ம டிஸ்கிரைப் பண்ணி சொல்லலாம். so Loan வாங்கி தான் நிறைய பேர் கையில சொத்து மொத்தமாக வச்சிருந்தாலுமே Loan போட்டு தான் வாங்குறாங்க.
okay super. Okay.
பயப்பட தேவையில்லை, அதை ஈஸியாக க்ளோஸ் பண்றதுக்கு நிறைய வழிகள் இருக்கு. சரிங்களா?
Oh okay sir okay sir.
So உங்க சேனல் மூலம் நான் சொல்லிக்கிற ஒரே விஷயம் என்னன்னா, நீங்க சொத்து வாங்கும்போது பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம Loan போட்டாலும் அந்த லோனை க்ளோஸ் பண்றதுக்கான வழிகளை கண்டுபிடிச்சு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா மினிமம் ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஒரு டைம் நீங்க சொத்து வாங்கலாம்.
இப்போ Loan வாங்குறவங்கன்னு நினைக்கிறவங்களுக்கு பயம் தேவையில்லை.
சரிங்க, கண்டிப்பா தேவையில்லைங்க, பயப்படவே தேவையில்லை.
Okay okay.
அந்த வட்டியில வந்து அதிகமா வர்ற வட்டியை அவாய்ட் பண்றதுக்கான வழிகள் தான் பார்ஷியல் க்ளோசர். அதை நேரில் விசிட் பண்ணும்போது நம்ம டெமோ காமிக்கலாம்.
Super super.
சரிங்களா?
Okay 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 sir.
So நேரில் விசிட் பண்ணி பாருங்க. முகுந்தா சப்போர்ட்னு இல்லை, மேட்டுப்பாளையம் ரோட்ல ஒரு ஏழு எட்டு ப்ராப்பர்ட்டி இருக்கு. சாருடைய சேனல் மூலம் நீங்க ஒரு நல்ல சொத்து வாங்குறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நேரில் விசிட் பாருங்க. கண்டிப்பா சேனல் பார்த்து வரவங்களுக்கு ஒரு நெகோஷியபிள் இருக்கு. லோனை பத்தியும் பயப்படாதீங்க. பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல வேணும்னாலும் கம்மியான பிரைஸ்ல வேணாலும் நம்மகிட்ட நிறைய ப்ராப்பர்ட்டி இருக்கு. கீழே இருக்கிறது என்னுடைய நம்பர் தான், கால் பண்ணிட்டு வாங்க. இது ரிலேட்டட் ஏதாவது டவுட் இருந்தாலும் அப்ரூவல்ஸ் எப்படி வாங்கணும், எங்கே சொத்து வாங்கினா நல்லது, Investment டுக்கு வாங்கலாமா இல்லை வீடு கட்டி வாடகைக்கு விடலாமா, எல்லா ரிலேட்டடும் என்ன டவுட் இருந்தாலும் கூப்பிடுங்க. உங்களுக்கு ஈஸியாக கிளாரிஃபை பண்ணி கொடுக்க முடியும். கால் பண்ணிட்டு வாங்க. நல்ல சொத்தை சாருடைய சேனல் மூலம் வாங்குறதுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
Okay sir. Thank you sir. Thank you sir.
Thank you sir. நன்றி.